Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் நேத்தி மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை மிக பெருசாக பண்ணியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சீமான் அவர்களுக்கு இதுக்கு வனத்துறையினர் பர்மிஷன்ஸ் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்களுக்கு தொடர்ந்து 160வது வழக்கா 170வது வழக்கான்னு தெரியல, அண்ணனுக்கே மறந்துருக்கும் கணக்கு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மேலே வழக்கு பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக சீமான் மீது வழக்கு பதிவு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மற்றும் உட்பட்ட 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்த வனத்துறை விசாரணை. போடி வனச்சக்கரத்திற்கு உட்பட்ட வனப்பகுதியில் அனுமதியின்றி மாடுகளை மேய்ப்பதில் ஈடுபட்ட விவகாரம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. மாடுகள் மேய்த்ததுக்காக முதல் முறையா ஒரு வழக்கு போட்ட ஒரே ஒரு ஆளுங்க நம்ம ஆளுங்களா தான் இருப்பாங்க, நம்ம திமுக காரங்களா தான் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது ஒரு செய்தி, இதுக்கு ஒரு வழக்கா அப்படின்றது தெரியல. ஒரு போராட்டம் நடத்தினார் சீமான் அவர்கள், அதுக்கு வழக்கு வச்சோம் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனால் மாடுகள் மேய்ச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு போட்ட முதல் ஆளுங்க திமுகவோட காவலாளர்களாக தான் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது இருக்கு. எனவே இதுக்கெல்லாம் சீமான் அவர்கள் அஞ்ச மாட்டாரு அப்படின்றது. சென்ற வாரம் தான் ஒரு வழக்குல இருந்து விடுதலை பண்ணாங்க சீமான் அவர்கள். ஆனால் சீமான் அவர்கள் வந்து ஜெயிலுக்குள்ள போல அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனால் விடுதலை பண்ணாங்க. மறுபடியும் முன்னொரு வழக்கு பதிவு. சீக்கிரமா 160 வழக்கையும் வந்து விசாரிச்சு சீமான் அவர்களை விடுதலை பண்ணுங்கப்பா, இல்லைன்னா சீமான் அவர்களை தூக்கி ஒரு வாரம் ஜெயிலில் வைங்கப்பா அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சியினர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு வாரம் ஜெயிலில் வச்சீங்கன்னா இன்னும் பயங்கரமா படிச்சுட்டு பயங்கரமா தயாராகி வருவார், ஏன்னா படிக்க டைம் இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நாம் தமிழர் கட்சியினர் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.